Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நாலஞ்சு காஞ்ச மிளகாவும் அஞ்சாறு பல்லு பூண்டையும் எடுத்து முதல்ல கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் பண்ண அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு போட்டுருங்க. அதை விட கொஞ்சம் குறைவாகவே கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் எள்ளு வந்து முக்கியமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல, எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மஞ்சப்பொடி சிறிதளவும் தேவைக்கேற்ப சால்ட்டும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகாயும் பூண்டையும் இதில் சேர்த்துடலாம். எப்படி அரைச்சிருக்கேன்னு நல்லா பார்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க, சமையல் ஆயில். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கொஞ்சம் கட்டியான பக்குவத்தில், ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கட்டியான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இது போல் ஒரு பக்குவத்தில் நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊறினா போதும். ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பூரி தேய்க்கிற கட்டையில் வச்சு ரொம்ப ஈஸியாக இதை தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப கனமாலாம் செய்ய வேண்டாம். நல்ல மெலிசாக தேய்ச்சிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்ச உடனே நல்லா மொறுமொறுன்னு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கருவேப்பிலை எள்ளெல்லாம் சேர்த்துருக்கோம், ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ நான் பீஸா கட்ரு வச்சு தான் இதை வந்து கட் பண்ணுறேன். இது இது பீஸா கட்டரில் தான் கட் பண்ணுன்றதெல்லாம் கிடையாதுப்பா. கத்தி இருந்தால் கூட வீட்டில் அழகாக பண்ணிடலாம். அது இருந்ததுனால அதை நான் யூஸ் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு இது இருந்தால் தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிலாம் யாருமே யோசிக்க வேணாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக வந்துடும். டைமண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணிக்கிறேன். எந்த ஷேப் வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இப்போ எல்லாத்தையுமே இதே போல் கட் பண்ணிவிட்டு மொத்தமாக நம்ம எடுத்து வச்சுட்டு பொரித்து எடுக்க போகிறோம். அவ்வளவுதான் வேலை. ஈவினிங் டைமில் நம்ம டீயோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆயில் வந்து காஞ்சிடுச்சு. கடலெண்ணெயில் பொரித்து நான் எடுக்கிறேன். நீங்கள் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் நீங்கள் செய்தீங்கன்னா கெட்டு போகாமல் ரொம்ப நாள் இதை வச்சு சாப்பிட்லாம். மிதமான ஹீட்டில் வச்சு பொரிச்சுக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வெந்துடும்பா. இப்போ அந்த பபிள்ஸ்லாம் அடங்கி கொஞ்சம் அழகாக அது மேலே வந்து நிற்கும். இந்த மாதிரி சமயத்தில் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் இதே போல் பொரிச்சுக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்கப்பா. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மைதா பொருட்களை தவிர்த்துட்டு இதே போல் ஹெல்த்தியான பொருளை நீங்கள் சாப்பிட்லாம். பிள்ளைகளெல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்மளுடைய டீ டைமை ரொம்ப இனிமையாக மாற்றக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெடி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.